Hello traders, gold, copper and crude ஆயிலுடைய technical views பார்க்கலாம். First gold dollar day chart. Day chart பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது ப்ரைஸ். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரல் கேண்டில் தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற கிட்டத்தட்ட அந்த சப்போர்ட் ஏரியாவுக்கு பக்கத்தில் ப்ரைஸ் இப்போ நின்றுட்டு இருக்கு. ஸோ ப்ரைஸ் இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு கரெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது, நேற்றே சொல்லியிருந்தோம். இன்னும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற இடம் இந்த சப்போர்ட் வரைக்கும் வந்து கரெக்ஷன் ஆகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல எந்த இடத்துல வேணாலும் நம்ம கரெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அந்த கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த 1300 வரைக்கும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை 4 ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது நேற்று ஒரு பெரிய மூவ்மெண்ட் ஒன்றும் கொடுக்கல, அது ஒரு சின்ன ஒரு கன்சல்டேஷன் மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஏரியாவுக்கு மேலே போகும்போது தான் நமக்கு கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கே சான்சஸ் இருக்குது. ஸோ அது வரைக்கும் இன்றைக்கும் ப்ரைஸ் வந்து ஒரு கன்சல்டேஷன் மாதிரி நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துச்சுன்னா வேணால் நம்ம அந்த கரெக்ஷனை எதிர்பார்க்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா மறுபடியும் செல்லு கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம எதிர்பார்க்குற அந்த ப்ரீவியஸ் சப்போர்ட் வரைக்கும் வந்து அப்புறம் கரெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு 4 நாள் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பேரிஸ் மூவ்மெண்ட் நடந்ததுனால இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் ஏரியா பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அது வந்து அந்த 1280 வரைக்கும் வந்துட்டு அப்புறம் கரெக்ஷன் நடக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ஏரியாவுக்கு வந்த பிறகு நம்ம நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்துச்சுன்னா ஒரு 4 ஹவர்லையோ அல்லது டெய்லியோ அதுக்கப்புறம் நம்ம அந்த கரெக்ஷனில் வேணால் ஒரு இன்ட்ராடே என்ட்ரி எடுக்கலாம். பட் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் செல்லில் தான் இருக்குது ப்ரைஸ். எம்சிஎக்ஸ்ல நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செல் மூவ்மெண்ட் தான் கொடுத்துருக்கு. ஒன்றும் பெரிய அப்சைட் மூவ் கொடுக்கல. ஏன்னா INR கீழே வந்ததுனால அந்த டாலரில் நடந்த ஒரு கன்சல்டேஷனை விட இங்கே கொஞ்சம் கீழே வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம எதிர்பார்க்கறது இன்னும் கொஞ்சம் செல் ஃபால் நடக்கும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஃபால் நடந்ததுன்னா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட்டை வச்சு நம்ம அந்த கரெக்ஷனில் ஒரு இன்ட்ராடே என்ட்ரி எடுக்கலாம். பொசிஷனை பொறுத்த வரைக்கும் அந்த கரெக்ஷனில் என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஏன்னா இன்ட்ராடேக்கு மட்டும்தான் அதை சொல்கிறோம், அந்த கரெக்ஷனில் என்ட்ரி எடுக்கலான்னு. அந்த பொசிஷனை பொறுத்த வரைக்கும் செல்லில் தான் இருக்குது ப்ரைஸ் இப்போ. ஸோ நமக்கு அந்த கரெக்ஷன் முடிஞ்சு திரும்பிச்சுன்னா அங்கிருந்து மறுபடியும் செல்லுக்குள்ளே போய்க்கலாம். அது வரைக்கும் இந்த கரெக்ஷன் வேவை பொசிஷன் ட்ரேட் பண்ணுறவங்க விட்டுறணும். இன்ட்ராடேக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணிக்கணும். அது ஏன்னா அது ஒரு ரீசனபிள் பாயிண்ட், அதாவது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு சின்ன மூவ்மெண்ட் கொடுத்துச்சுனாலும் அந்த சின்ன ப்ராஃபிட்லேயே வெளியே எக்ஸிட் ஆகிற மாதிரி தான் உள்ள என்ட்ரி ஆகணும். பொசிஷன் ட்ரேட் பண்ணுறவங்க அந்த கரெக்ஷன் வேவோட எண்டில் நம்ம அந்த இடத்துல நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம் கரெக்டாக பார்த்து. அப்போ நம்ம செல் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம் மறுபடியும். அடுத்தது காப்பர். காப்பர் டே சார்ட் பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் தான் கொடுத்துருக்குது. பட் அது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவோட ஹை லோவே பிரேக் பண்ணல. அந்த கேண்டலுக்குள்ளேயே தான் இப்போ நின்றுட்டு இருக்கு ப்ரைஸு. ஸோ இப்போ இந்த ஏரியா விட்டு வெளியே போகும்போது தான் நமக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம 4 ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ஒரு ரேஞ்சிலேருந்து ப்ரைஸ் வெளியே வந்ததுன்னு சொல்லியிருந்தோம். வந்துட்டு இப்போ ஒரு இது கரெக்ஷனாக மாறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அப்போ நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பீரிஸ் கேண்டில் கொடுத்ததுன்னா அப்புறம் செல் என்ட்ரிக்குள்ளே போகலாம், அதையே நம்ம ஒரு என்ட்ரி பாயிண்டாக யூஸ் பண்ணிட்டு அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் நேற்று எந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு செல்லிங் கேண்டலும் கொடுக்கல. அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேண்டில் ஒரு சின்னதாக மூவ்மெண்ட் ஒரு இன்சைடு கேண்டிலாக கன்வெர்ட் ஆச்சு. பட் அதுவும் பிரேக் பண்ண முடியாமல் இப்போ தான் பிரேக் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கேண்டில் நல்லா ஸ்ட்ராங்கான கேண்டிலாக கன்வெர்ட் ஆச்சுன்னா அதே ரவுண்டு நம்ம என்ட்ரி பாயிண்டாக யூஸ் பண்ணிட்டு செல் என்ட்ரிக்குள்ளே போகலாம். ஏன்னா இது வந்து 4 ஹவரில் எடுக்கக்கூடிய ஒரு என்ட்ரி தான். டே சார்ட் பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் பையில் இருக்கு. இப்போ 4 ஹவரில் நம்ம எடுக்கக்கூடிய என்ட்ரி வந்து இன்ட்ராடே என்ட்ரிக்கு மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா ட்ரெண்ட் பையில் இருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல செல் என்ட்ரி எடுத்தோம்னா அதோட டார்கெட் வந்து நம்ம ஒரு ரீசனபிள் டார்கெட்ல எக்ஸிட் ஆகிக்கிற மாதிரி இருந்தால் உள்ள என்ட்ரிக்குள்ள போகணும். இது வந்து இன்ட்ராடேக்கு மட்டும் தான் நம்ம சொல்றது. பொசிஷன் பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் பையில் இருக்கு. நம்ம இந்த ஏரியாவுக்கு மேலே போகும்போது நம்ம பை என்ட்ரிக்குள்ள தான் ட்ராவல் ஆகணும். இந்த செல் என்ட்ரி நம்ம அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா டே சார்ட் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கரெக்ஷன் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமே வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீரிஸ் கேண்டல் ஃபார்ம் பண்ணுச்சுன்னா அந்த என்ட்ரி வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுவும் நம்ம வந்து டார்கெட் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம இங்கே ஒரு ரீசனபிள் டார்கெட் கிடைச்சதுனாவே நம்ம என்ட்ரி எக்ஸிட் ஆகிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். என்ட்ரியை கண்டினியூ பண்ணக்கூடாது. அன்னைக்கே முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் பண்ணிக்கணும் என்ட்ரியை. M6லேயும் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூவ்மெண்ட் கொடுக்கல, ஒரு 4 ரூபாய்க்குள்ளேயே தான் ட்ராவல் ஆகிட்டு இருந்தது ப்ரைஸ். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக பேரிஸ் மூவ்மெண்ட் கொடுத்து கீழே போயிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன கேப் டவுனாகவும் ஓப்பன் ஆகி கீழே ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ டாலரில் இது ஒரு ஸ்ட்ராங்கான பேரிஸ் கேண்டலாக ஃபார்ம் பண்ணிச்சுன்னா நம்ம அந்த இதையே கூட நம்ம என்ட்ரி பாயிண்டை யூஸ் பண்ணி செல் என்ட்ரிக்குள்ள M6ல் அதுக்கு ஸ்டாப் லாஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ரேஞ்ச் விட்டு வெளியே போச்சுன்னா நம்ம எக்ஸிட் ஆகிக்கணும் டாலர் சார்ட்டில். இதுக்கு மேலே ப்ரைஸ் போய் க்ளோஸ் ஆச்சுன்னா அதை என்ட்ரி விட்டு வெளியே வந்துடணும். ஏன்னா ட்ரெண்ட் பையில் இருக்கும்போது நம்ம இது ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் செல்லு தான் என்ட்ரி எடுக்கிறோம், அது இன்ட்ராடேக்காக மட்டும்தான் எடுக்கிறோம். ஸோ அதனால் இங்கே என்ட்ரி உள்ள போனோம்னா நமக்கு ஏதாவது ஒரு ரீசனபிள் ஒரு 2 ரூபா 3 ரூபா டார்கெட் கிடைச்சதுனாலும் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸிட் ஆகிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். பொசிஷனில் கொண்டு போகக்கூடாது இந்த என்ட்ரியை. இது முழுக்க முழுக்க இன்ட்ராடேக்காக சொல்கிற என்ட்ரி தான். இதுக்கு ஸ்டாப் லாஸ் கம்பல்சரி யூஸ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா டாலர் பொறுத்த வரைக்கும் இந்த ஹைக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுனாவே ப்ரைஸ் எக்ஸிட் ஆகிக்கணும். Next crude oil. ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Inventory இருக்குது. ப்ரைஸு இந்த நம்ம சொல்லியிருந்த முதல்ல அந்த 57க்கு மேலே 57 வரும்போது நல்ல ஒரு கரெக்ஷன் நடக்கணும் ஒரு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நடந்திருக்கு. இப்போ அது ஒரு ரேஞ்சாகவும் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த கரெக்ஷன் நல்லா நடந்துச்சுன்னா நம்ம அந்த $54 வரைக்கும் நம்ம முதல்ல சொல்லியிருக்கோம், அது வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதே அநேகமாக இன்னைக்கு அந்த இன்வென்ட்ரியில் அதை எதிர்பார்க்கலாம். நம்ம ஒன்று இது ஒரு ரேஞ்சுக்குள்ளே ஃபார்ம் ஆனதுனால நம்ம இந்த 57க்கு மேலே போச்சுன்னா நம்ம பை என்ட்ரிக்குள்ளே கன்டினியூ பண்ணிக்கலாம். அல்லது அந்த 55 கீழே ப்ரைஸ் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சதுன்னா செல்ல நமக்கு ஒரு செல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா நம்ம இந்த Inventory பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேடோ கொடுத்துட்டு ஏதாவது ஒரு பக்கம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த கீழே லோ பிரேக் பண்ண முடியாமல் ஷேடோ கொடுத்து மேலே ட்ராவல் ஆக ஆரம்பிச்சுன்னா அந்த மேலே ஹையை கட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அல்லது ரெண்டு பக்கம் மேலே ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துட்டு கீழே போக முடியாமல் கீழே வர ஆரம்பிச்சுன்னா கிட்டத்தட்ட இது ட்ரிபிள் டாப் ஆகிடும். இந்த இடத்துல வரும்போது கீழே மறுபடியும் நல்லா நம்ம அந்த கரெக்ஷன் ஸ்ட்ராங்காக நடக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் Inventory பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சைடு பிரேக் ஆகணும். பிரேக் ஆச்சுன்னா அந்த சைடு என்ட்ரியை கன்டினியூ பண்ணிக்கலாம். 4 hour time ஃப்ரேம்லேயும் அப்படியே ஒரு மூவ்மெண்ட் இல்லை. இந்த இடத்துல நல்லா தெரியும், இந்த டபுள் டாப் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த $54 55 கீழே பிரேக் போக முடிஞ்சதுன்னா அன்னைக்கு கீழே ட்ராவல் ஆக ஆரம்பிக்கும். அல்லது இந்த இடத்துல ஷேடோ காமிச்சிட்டு மறுபடியும் மேலே ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னைக்கு இன்வென்ட்ரியில் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா நம்ம அடுத்த மூவ் நம்ம யோசிச்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல இந்த கீழே $55 வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட்டாக காமிச்சதுன்னா ட்ரெண்ட் பை ட்ரெண்ட் கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிடும். மேலே போய் ஹையை கட் பண்ணி ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த $63 வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. அல்லது இங்கே லோ ஸ்ட்ராங்காக கட் பண்ணி ட்ராவல் ஆகுச்சுன்னா இன்னும் நல்ல ஒரு $2 $3 கீழே ட்ராவல் ஆகிறதுக்கும் புது செல் ட்ரெண்டு ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு இன்வென்ட்ரியில் எந்த பக்கம் பிரேக் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிக்கணும். ஏன்னா சாயங்காலம் இன்வென்ட்ரிக்குனால ஒரு மூவ்மெண்ட் பெருசாக இன்னைக்கு பகலில் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அதனால இன்ட்ராடே பண்ணுறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். Okay, thank you.